ஒரு மேரேஜ் ஆகிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. மேரேஜ் ஸ்டேஜில் இருந்தால், சார் எனக்கு 12 வயசு தான் சார் ஆகுது அப்படின்னா பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு, ஏன்னா 6 வயசில் கிட்டத்தட்ட சுக்கிரதசை 6 வருஷம் இருந்திருக்கும். அப்புறம் ஒரு 6 வருஷம்னா சூரியதசை 12 வருஷம் தான் ஆறுதுன்னு எனக்கு மேரேஜ் ஆகுமானா அப்படி கேட்கக்கூடாது. சரியா? மேரேஜ் ஆகக்கூடிய சந்தர்ப்பமாக இருந்தால் மேரேஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா சார் அது இந்த சனி பயிற்சியான ஒன்று. நாம் மெயினாக பார்க்கணுன்னா சந்திர தசை செவ்வாய் தசை பார்ப்போம். நமக்கு 5ஆம் வீட்டுக்குடைய திசை செவ்வாய் தசை. சில பேருக்கு லேட் மேரேஜ்னு இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு செவ்வாயினுடைய மூமெண்ட் ரெட்டார்டேஷன் சொல்லுவாங்க. செவ்வாய் திரும்பி வர்றபோது அல்லது திரும்பவும் 7ஆம் இடத்திற்கு வர்றபோது அல்லது செவ்வாய் வக்கரம் அடையும் போது அவர்களுக்கு ஒரு நல்லதை கொடுக்கக்கூடியதாக இந்த சனி பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. இந்த விஸ்வாவசு வருஷத்தில் அந்த நல்ல ஒரு நிகழ்ச்சி காதில் விழுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு செவ்வாய் தசையில் இருப்பவர்களுக்கு. அடுத்து